இது எப்படி உருவானது என்பதிலிருந்து தான் எங்களுடைய தேசியவாதத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இதிலே வேடிக்கையான விஷயம் என்னவென்றால், இந்த சப் ஓல்டர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது காலனியல், நாங்கள் சொல்லுவோம் கொஞ்சம் நவீனமாக, முதல் தலைமுறை முதலாளி மேட்டுக்குடிகள் அல்லது காலனித்துவ மேட்டுக்குடிகள் என்று சொல்லி சொல்லுவோம். நசுக்கப்பட்ட மரபு ரீதியான, அதாவது ட்ரெடிஷனல் எலிட், மதகுருமார், வசதி படைத்த நிலப்பிரபுக்கள், இவர்கள் ஒரு பக்கத்தில் இருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது அவர்கள் நிலத்தை விட்டு வெளியுறுவதற்கு தயாராக இருக்கவில்லை. இந்த முதலாளித்துவ இந்த குறை போர்த்துகீயர் காலத்திலும் ஒல்லாந்தர் காலத்திலும் பெரிய வாய்ப்புகள் இல்லாதபடியால் அவர்கள் அப்படியே இருந்து கொண்டார்கள். இடையிலே ஒரு சாரார் ஒரு புதிய அணியாக வளர்ந்து வந்தார்கள். எப்படி தெரியுமா? சேரம், இந்த முதலியாருடைய வரலாற்றை நீங்கள் பார்க்கலாம். முதன் முதலாக இப்படி உருவாகிய முதலியார் ஒரு சேரம் குடும்பத்தை சேர்ந்தவர்கள், சேரம் என்று சொல்வார்கள். இந்த சேரம் குடும்பத்துடைய ஒரிஜின், தோற்றம் எப்படி என்றால், மலேசியாவிலிருந்து வந்தவர்கள் இவர்கள், மலையர்கள். இங்கே சிங்களவர்களை மணந்து தங்களை கோவியர்களாக காட்டிக்கொண்டார்கள். இவர்கள் முதலில் போர்த்துகேயருக்கும் பிறகு அவர்களுடைய பரம்பரை ஹொல்லாந்தருக்கும் சேவை செய்தது. இவர்களுக்குத்தான் இவர்கள் பெரும்பாலும் இவர்கள் செய்கின்ற வேலை மொழிபெயர்ப்பாளர்கள். அங்கே இருக்கின்ற சுதேச மொழிகளை பேசுபவர்களுக்கு மொழி பேசுபவர்களுக்கு இவர்கள் சுதேசிகளுடைய மொழிகளை தெரிந்து வைத்திருந்த காரணத்தினாலும் இவர்களுக்கு இருந்த ஒரே ஒரு தகமை நம்பிக்கைக்குரியவர்கள். காலனித்துவ முதலாளிகளுடைய மிகவும் நம்பிக்கைக்குரியவர்கள், அவர்களுக்கு குற்றூழியம் செய்தவர்கள் என்பதை தவிர வேறு ஒன்றுமே இருக்கவில்லை. பெரிய கல்வி அறிவோ பெரிய தகமைகளோ இருக்கவில்லை. ஒரு உதாரணமாக, ஒரு முதலியார் பல்வேறு மட்டங்களை கொண்டதாக இருந்தது. நான் அதுக்கு விரிவாக நான் செல்லவில்லை. ஒரு முதலியார் தெரிவு செய்யப்பட்ட விதம் எப்படி என்றால், ஒரு ஹொர்லாண்ட் ஒரு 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 பிராந்திய ஆளுநருக்கு, ஆளுநரின் மனைவிக்கு 4 வருடங்கள் மாட்டிறைச்சி சேவை வழங்கியதனால் அவருக்கு வேலை அந்த வீட்டுக்கு மரக்கறி கொண்டு போவது, இறைச்சி கொடுப்பது. இந்த இறைச்சி சப்ளை பண்ணதுக்காக அவருக்கு ஆளுநர் பதவி பறிக்கப்பட்டது. இன்றிருப்பதை போன்ற அன்றைக்கு முதலியார் பதவி கொடுக்கப்பட்டது. இப்படியாகத்தான் இந்த உருவானது. இந்த காலகட்டத்திலே சாராயம், போக்குவரத்து இப்படி சில வசதிகள் உருவான பிறகு பல்வேறு இந்த காலனித்துவவாதிகளுக்கு குற்றூழியம் செய்கின்ற, அவர்களுடைய பணிவிடை செய்கின்ற அல்லது அதன் சார்ந்த சில முதலாளித்துவ வர்க்கம் உருவாக தொடங்கின. ஒரு வர்க்கம், ஒரு மேட்டுக்குடி உருவாக தொடங்கியது. இவர்கள் தான் சேனாநாயக்க, பண்டார நாயக்க, இவர்கள் எல்லாம் இந்த சேரம் குடும்பத்தோடு பின்னி பிணைந்தவர்கள். பிறகு வெள்ளைக்காரர் காலத்திலே நாங்கள் இப்பொழுது பார்க்கிறோம், சிங்கள மேட்டுக்குடியினர் எவ்வாறு உருவாகிறார்கள் என்றால் ரெண்டு விதமாக உருவாகிறார்கள். ஒன்று ட்ரெடிஷனல் எலிட் என்று சொல்லுகிறது. அது பௌத்த பிக்குமார், நில உடைமையாளர்கள், பெரும் நில உடைமையாளர்கள். இவர்கள் தனிமையிலே தங்களுடைய சலுகைகள் பறிபோகிறதே என்று மனம் கொதித்துக் கொண்டு அவர்கள் தனி அணியாக அந்த விகாரையை சுற்றி அவர்கள் அணி திரளும் போது இன்னொரு அணி, ஒரு புதிய அணி ஒன்று காலனித்துவ முதலாளிகளுக்கு, காலனித்துவவாதிகளுக்கு, காலனியல் பவர் அந்த ஆட்சியாளர்களுக்கு சேவை செய்து கொண்டு உருவாகிறது. வெள்ளைக்காரன் நாட்டை கைப்பற்றிய பிறகு அவர்களுக்கு தமிழ் மக்களோடு உறவு கொள்வதற்கு ஒரு முதலியார் தேவைப்பட்டார். கேட் முதலியார் என்று சொல்லப்படுகிறது. எப்படி பண்டாநாயக்காவுடைய தந்தை சொல்வன் விஜய் டயஸ் பண்டாநாயக்க ஒரு கேட் முதலாளியாராக இருந்தாரோ, அதே போல இங்கு எப்படி இந்த முதலியார்கள் உருவானார்களோ அப்படித்தான் தமிழ் பகுதியிலும் முதலியார்கள் உருவானார்கள். அப்படி உருவானதுதான் சர் பொன் ராமநாதனுடைய குடும்பம். ரெண்டுக்கும் இருக்கின்ற தொடர்பை நாங்கள் பார்க்கலாம். இவர்களுடைய முக்கியத்துவம் எப்பொழுது அதிகரித்தது என்றால், கண்டி கைப்பற்றிய பிறகு விக்ரமராஜசிங்கனோடு பேசுவதற்கு அந்த மொழிபெயர்ப்புக்கு ஒரு முக்கியமான ஒருவர் தேவைப்பட்டார். அதிலே சென்றவர்களே சேப்பன் ராமநாதனுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் இருந்தார். இப்படித்தான் அந்த முதலிமார் வர்க்கத்திலிருந்து தான் இந்த காலனித்துவ முதலாளிமார்கள் உருவானார்கள். பிறகு குமார் ஜெயவர்தன இன்னும் பல சமூக விஞ்ஞானிகள் இதை பற்றி நிறைய ஆய்வு செய்திருக்கிறார்கள்.
ஒரு குறை அபிவிருத்தி நாடாக இலங்கை வளர்ச்சி வந்தது. ஒரு கைத்தொழில் வளர்ச்சி கிடையாது. இங்கே உப தொழில்கள் உருவாக தொடங்கின. குறிப்பாக கோல்புரூக் வருகைக்கு பிறகுதான், அதுவரைக்கும் யாரும் எந்த ஒரு வர்த்தகத்தையும் செய்ய முடியாத சில சேவைகள், அதாவது மாட்டு வண்டிகள், இன்றைக்கு இருக்கின்ற ட்ரெயின் லொரிகளுக்கு பதிலாக அன்று மாட்டு வண்டி தான் பிரதான சாதனமாக இருந்தது. அந்த மாட்டு வண்டி சில முதலாளிமார்களுக்கு சொந்தமாக இருந்தது. பிறகு புகையிரத பாதை போடும்போது பாதை போடுவதற்கு ராஜகாரிய முறைப்படி கிராமத்தவர்களை கொண்டு வந்து இவர்களுக்கு கூலிக்கு கொடுத்து பணக்காரரானவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பிரதான பணக்காரர்களாக ஆனவர்கள் சாராயம் விற்பதிலே உருவானவர்கள் தான். இதிலே முக்கியமான ஒரு வகுப்பாக கராவ, துராவ, சலாகம என்ற மூன்று சாதியை சேர்ந்தவர்கள் இந்த காலத்தில் உருவானார்கள். இந்த சாதியினர் எப்பொழுதுமே வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக போக வேண்டிய தேவை இருக்கவில்லை. ஏனென்றால் அவர்களே அண்டி வாழ்ந்தவர்கள். புதிய தொழில் வாய்ப்புகள் அங்கு பெரிதாக இல்லாத ஒரு சமயத்திலே, கைத்தொழில் வளர்ச்சி ஒன்றும் இல்லாத சமயத்திலே இப்படித்தான் ஒரு காலனித்துவ ஒரு முதலாளித்துவம் இங்கு உருவானது. பிறகு எப்படி இந்த தேசியம் உருவானது என்று கேட்டால், இப்படி ஒரு காலனித்துவ முதலாளித்துவம் உருவான பிறகு இந்த ட்ரெடிஷனல் பூர்ஷுவாசி என்று சொல்லப்படுகிற ட்ரெடிஷனல் எலிட், விகாரையை மையமாக கொண்ட, நிலப்பிரபுத்துவத்தை மையமாக கொண்ட இந்த சமூகங்கள் பின்தள்ளப்பட்ட பிறகு அவர்கள் தங்களுடைய வசதிக்காக தங்களுடைய இழந்து போன, அதாவது கடந்த காலத்துக்காக, நீங்கள் பார்க்கலாம் அநாகரிக தர்மபால உடைய காலத்திலே அவர்கள் கடந்த காலத்தை வழிபட்டார்கள். ஆனால் ஒரு வித்தியாசம் இருந்தது. என்னவென்றால் அவர்கள் இந்த காலனித்துவ கல்வி முறை இவற்றை அவர்கள் நிராகரிக்கவில்லை. அவர்கள் இன்னொரு தங்களுக்கு ஒரு வசதி, தங்களுக்கு ஒரு சலுகை வேண்டும் என்று கேட்கின்ற ஒரு சமூகமாக அவர்கள் உருவானார்கள். அவர்களுடைய பிரச்சனை மதம். ஆங்கிலம் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆங்கிலம் வேண்டும், கல்வி வேண்டும். ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற முக்கியத்துவத்தை போல தங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இதுதான் மத எழுச்சிக்கு காரணமாக இருந்தது. இந்த சமய மறுமலர்ச்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த காலகட்டத்திலே தான் நவீன உருவாக்கம் கொடுக்கப்பட்டது. இந்த மகாவம்ச சித்தாந்தத்திற்கு புது வடிவம் கொடுக்கப்பட்டது. மகாவம்சத்தை பற்றி சொல்ல போனால் 11 வரிகள் மாத்திரமே சூலவம்சத்தில் சொல்லப்படுகின்ற அந்த துடகெமுனு எல்லர யுத்தத்திற்கு 14 அத்தியாயங்கள் மகாவம்சத்தில் விளக்கம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அதன் பிறகு இந்த சமய மறுமலர்ச்சி காலகட்டத்திலே தான் அது ஒரு புது வடிவம், புது அவதாரம் பெறுகிறது. இந்த காலகட்டத்திலே இன்னொரு சமூக மாற்றத்தை நாங்கள் இங்கு பார்க்கிறோம். இந்த சமய மறுமலர்ச்சி காலகட்டத்திலே இந்த மேட்டுக்குடிகள் மத்தியிலே பல மாற்றங்கள் இங்கு ஏற்படுகின்றன. கண்டி 1815 விற்கப்படுகிறது. விற்கப்பட்ட பிறகு நான் முதலில் சொன்னது போல அந்த பழைய சமூக அமைப்பு முறை, அந்த சாதி முறை அழிக்கப்படாமல் அங்கு அப்படி இருக்கிறது. ரதல என்று சொல்லப்படுகின்ற சாதி அங்கு மட்டும்தான் எச்சமாக இருந்திருக்கிறது. ஆனால் இந்த வெல்லச கழகத்துக்கு பிறகு கெப்பட்டி கொலையை மாத்திரமல்ல, அங்கிருந்த பிரதானிகள் அனைவரையுமே வெள்ளையர்கள் கொலை செய்து விட்டார்கள். பிறகு அவர்களுக்கு கண்டியை வெல்லச கழகத்துக்கு பிறகு ஏற்பட்ட மாத்தளை கழகத்தை பற்றி இவர்கள் ஆய்வு செய்தார்கள். ஏன் இப்படி ஒரு போராட்டம் வெடித்தது? 1818 கண்டி வெல்லச கழகத்தை நாங்கள் இவ்வளவு குரூரமாக அடக்கிய பிறகு, மிக குரூரமாக அடக்கினார்கள். எல்லா பிரதானிகளையும் ஒருவர் கூட மீதி இல்லாமல் கொலை செய்தார்கள். அப்படி இருந்தும் மீண்டும் ஏன் அது ஏற்பட்டது என்பதை பற்றி வெள்ளையர்கள் நடத்திய ஆராய்ச்சியிலே அவர்கள் ஒரு விடயத்தை கண்டுபிடித்தார்கள். நாங்கள் எல்லா பிரதானிகளையும் கொலை செய்தது தவறு. இப்பொழுது சிங்கள மக்கள் மத்தியிலே ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு வர்க்கம், ஒரு அணி இல்லை, அதை உருவாக்க வேண்டும். இந்த இடத்தில்தான் இந்த கோயிகம, அதாவது இந்த சாதி ரீதியிலே நாலாவது அடியிலே இருந்த இந்த கோவிகமை தான் இன்று இருக்கின்ற உயர் சாதியாக கருதப்படுகிறது. ஆனால் நீங்கள் சிவனொளிபாத மலைக்கு நீங்கள் போனால் அடிவாரத்திலே நிசங்க மல்லனுடைய கல்வெட்டு இருக்கிறது. அதிலே அவர் என்ன சொல்லியிருக்கிறான் என்றால், கோவிகமையை சேர்ந்த யாருக்கும் உயர் பதவிகள் எனது ஆட்சியிலே வழங்கக்கூடாது என்பது அதிலே பொறிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ கோவிகமை என்பது அங்கு அவர்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு சமூகமாக இருந்தது, இப்பொழுது ஆளும் சமூகமாக வந்துவிட்டது. அதே போல அப்ப கண்டியிலே இன்னொரு மாற்றமும் நடைபெறுகிறது.
கரையோரத்தை சேர்ந்த சிங்களவர்கள் திருமண சம்பந்தத்தை வைக்கிறார்கள். எனக்கு அந்த பெயர் பட்டியல் ஒன்று இருக்கிறது, நான் தர முடியும், நான் இன்று தயாராக வந்திருக்கிறேன். உங்களுக்கு மிகவும் தெரிந்த ஒரு கல்யாணம் தான் பண்டாரநாயக்க சினிமாவை கல்யாணம் முடித்தது. இப்படி கரையோர இந்த காலனியல் எலிட் குரூப்பும் அந்த மேட்டுக்குடியினரும் கண்டிய மேட்டுக்குடியினரும் ஒன்று கலந்து ஒரு கூட்டாக அவர்கள் வருகிறார்கள். சிங்களவர்கள் மத்தியிலே ரெண்டு விதமான அணியினர் அங்கே நாங்கள் பார்க்கிறோம். ஒன்று, காலனித்துவத்திற்கு சேவை செய்கின்ற ஒரு புதிய மேட்டுக்குடியினர். அவர்கள் ஆங்கிலமயமாகி ஆங்கிலத்தை பேசி ஆங்கில வெள்ளை ஆங்கிலேயர்கள், அதாவது பிரவுன், என்ன அவர்களுக்கு நல்ல ஒரு பேர்,
Brown Sahibs. Brown Sahibs.
Brown சாஹிப்ஸ் என்ற பெயர் அவர்களுக்கு சொல்லப்பட்டது. ஆனால் இந்த ட்ரெடிஷனல் சிங்களீஸ் என்று சொல்லப்படுபவர்கள் அவர்கள் இலங்கை தங்களுடைய பாரம்பரியம் தங்களுடைய கலாச்சாரம் என்று சொல்லி அக்கறைப்பட்டார்கள். ஏனென்றால் இந்த வெள்ளை கலாச்சாரம் தங்களை அழித்துவிடும், தங்களுடைய சலுகைகளை பறித்துவிடும் அவர்கள் என்று சொல்லி பயந்தார்கள். அவர்கள்தான் ஒரு ரெடிக்கல் சக்தியாக, அதாவது கொஞ்சம் முற்போக்கு சக்தியாக அந்த காலத்திலே வெள்ளையர்களுக்கு எதிராகவாவது சற்றாவது குரல் கொடுத்தவர்கள் அவர்கள்தான். ஆனால் தமிழ் பகுதியிலே துரதிருஷ்டவசமாக கன்சர்வேட்டிவிசம், அதாவது அதனை தமிழில் என்ன சொல்வது, பழமைவாதம், மரபுவாதம் மிக அழுத்தமாக இருந்தது.
மரபுவாதம்.
அது ரெண்டு பேருக்கு தான் அந்த பெருமை போய் சேர வேண்டும். ஒன்று ஆறுமுக நாவலர், மற்றது பொன்னம்பலம் அவர்களுடைய குடும்பம். இங்கே எப்படி இந்த சாதி, இங்கே ஒரு ரெண்டு அந்த பல்வேறு வர்க்க தட்டுகள் உருவானதோ அப்படி அங்கு வரவில்லை. அங்கு ஒட்டு மொத்தமாக வேளாளர்களுடைய ஆதிக்கத்தை அது நிலைநாட்டியது. ஆறுமுக நாவலரை பொறுத்தளவிலே அவர் தமிழுக்கு செய்த சேவை மிக பாராட்டப்பட வேண்டியது. ஆனால் அவர் சைவத்துக்கு செய்த சேவை மாற்று விளைவை தான் ஏற்படுத்தியது. இதுதான் தமிழ் தேசியத்திலிருந்து முஸ்லிம் மக்களையும் மலைய மக்களையும் அந்நியப்படுத்தியது. இவர்கள் மலைய மக்களுடைய வரலாறு அண்மை கால வரலாறு 1830களிலே தான் அவர்களுடைய வரலாறு தொடங்குகிறது. அங்கும் நீங்கள் பார்க்கலாம், ஒரே விதமான ஆளும் வர்க்கம் தான், மேட்டுக்குடி தான் அங்கே உருவாகிறது. அங்கே இந்தியாவிலிருந்து வந்து சலுகை பெற்ற ஒரு, நான் மணிக்கூட்டையும் கொஞ்சம் பார்த்துக் கொள்கிறேன், இந்தியாவிலே இருந்து வந்து வசதி படைத்தவர்கள் அங்கிருந்து கொஞ்சம் வசதியோடு வந்து தோட்ட உடைமையாளர்களாக உருவாகி அதிலே முதன்மையான ஒருவர் தொண்டமான். தொண்டமானுடைய அப்பா தான் கங்காணியாக இருந்து முதன் முதலாக சொந்த தோட்டங்களை வாங்கியவர். இலங்கையிலே மிக கூடுதலான தேயிலை தோட்டங்கள் வைத்திருந்த ஒரே ஒரு தமிழர் அவர்தான். சிங்களவருக்கு கூட அந்த அளவு தோட்டங்கள் இருக்கவில்லை. அங்கே தொண்டமானை மையமாக, அதாவது 30களிலே டொனமூருடைய சீர்திருத்தத்துக்கு பிறகு கொமினல் வடிவங்களை